Welcome to Dhakshan Dhakshi Kitchen. இன்னைக்கு நாம வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக முட்டை மைதா மாவு சேர்க்காம கோதுமை மாவில் நல்லா க்ரன்ச்சியாக சாக்லேட் Cookies எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த க்ரன்ச்சியான சாக்லேட் Cookies செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு சின்ன கடாயை எடுத்து வச்சுட்டு அதில் எழுபத்தஞ்சு கிராம் வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது வீட்லேயே செஞ்ச வெண்ணெய் தான். எப்படி வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக வெண்ணெய் செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போது இந்த வெண்ணெயை மிதமான தீயில வச்சுட்டு நல்லா உருக விட்டுடுங்க. இது முழுமையாக உருகணும்னு தேவையில்லை. ஓரளவுக்கு இந்த பக்குவத்துக்கு உருக ஆரம்பித்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு ஆற விட்டுடுங்க. அந்த சூட்லேயே இது முழுமையாக உருகி வந்துடும். இது முழுமையாக உருகுனதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு விரிஞ்ச பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. வெண்ணெய்க்கு பதிலாக அரை கப்பு நெய்யும் சேர்த்து நீங்கள் செய்யலாம். இப்போ இது கூட ஒரு கப்பு சீனி சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு விஸ்க் வச்சுட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இப்போது சீனி கொஞ்சம் கரைஞ்சிட்டு கலர் கொஞ்சம் மாறுற வரைக்கும் இது போல் விஸ்க் வச்சு கலந்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பார்க்கவே தெரியுது கலர் நல்லா சேஞ்ச் ஆகியிருக்கு. சீனி முழுமையாக கரையணும்லாம் தேவையில்லை, பாதி கரைஞ்சும் கரையாத மாதிரி தான் இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு கப்பு கோதுமை மாவை அளந்துட்டு ஒரு அரிப்பில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் கொக்கோ பவுடர் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஜலிச்சிடுங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக பாதாமும் முந்திரியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு பதிலாக நீங்கள் கொஞ்சமாக வால்நட்ஸையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சுட்டு எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாமே அழகாக ஒன்று சேர வந்திருக்கு. இந்த பக்கம் வந்ததும் இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்துக்கோங்க. இது கூடவே எழுபத்தி அஞ்சு கிராம் சாக்லேட்டை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. உங்ககிட்ட சாக்கோ சிப்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு மில்க் சாக்லேட் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக டார்க் சாக்லேட்டும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கட் பண்ண சாக்லேட் எல்லாமே ஒரு கப் அளவுக்கு இருந்துச்சு. இப்போ இந்த சாக்லேட்டை ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க மாவு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கையால் இந்த மாவை நல்லா விரவி எடுத்துடலாம். மாவு கொஞ்சம் உருண்டை பிடிக்கிற பக்குவத்துக்கு இருக்கணும். ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. தேவைக்கு மறுபடியும் ஒன்றுலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் சேர்த்து மாவை நல்லா இந்த பக்குவத்துக்கு விரவி எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக இருக்காது. மாவை உருட்டி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வெடிப்பு வர்ற மாதிரி தான் இருக்கும். இப்போது நமக்கு குக்கீஸ்க்கு மாவு ரெடியாக இருக்குது. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இதை நான் வேக வைக்கிறதுக்காக இட்லி தட்டு எடுத்திருக்கேன். இட்லி தட்டு முழுக்க இந்த மாதிரி கொஞ்சமாக எண்ணெய் இல்லைன்னா நெய்யை தடவிக்கோங்க.
Cookies செய்கிறதுக்கு ஓவன் வேண்டாம். வீட்டில் இட்லி பாத்திரம், குக்கர், கடாய் இருந்தாலே போதும். அதுலேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். இப்போ தட்டில் வந்து எண்ணெய் தடவுனதுக்கு அப்புறமா இது போல் ஒரு கரண்டியால் மாவை அளந்து எடுத்துட்டு கைக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிட்டு ரெண்டு கைக்கும் நடுவில் வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ரொம்ப ஒல்லியாக தட்டிட வேண்டாம், ஓரளவுக்கு கொஞ்சம் திக்னஸ் இருக்கிற மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இது போல் எல்லா தட்டுலேயுமே தட்டினதுக்கு அப்புறமா இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஃப்ரிட்ஜில் ஒரு பத்து நிமிஷம் வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ இதை எடுத்துகிட்டு வந்துட்டு குக்கரையும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் வச்சு ஏற்கனவே சூடு பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதுக்குள்ளே இந்த இட்லி தட்டை அப்படியே வச்சிடலாம். இட்லி தட்டை அப்படியே வச்சுட்டு மூடி போட்டுட்டு மிதமான தீயில வச்சுட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது போலவே ஒரு தட்லேயும் வந்துட்டு நான் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். தட்டில் வைக்கும்போது இது மாதிரி கொஞ்சம் இடைவெளி விட்டு வைங்க. இது வெந்து வரும்போது இதோட அளவு பெருசாகும். இதையும் ஒரு ஃப்ரிட்ஜில் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் ஏற்கனவே ஃப்ரீ ஹீட் பண்ணால் கடாய்க்குள்ளே வச்சுட்டு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கடாயில் இருக்கிறது இருபத்தஞ்சி நிமிஷத்துக்கு அப்புறமா திறந்திருக்கேன். சூப்பராக வெந்து வந்திருக்கு. தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். வெளியில் எடுத்துகிட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குக்கரில் வச்சுருந்தது வேகிறதுக்கு முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு. சூடாக இருக்கும்போது தொட்டு பார்த்தீங்கன்னா சாஃப்டாக தான் இருக்கும். நல்லா ஆற விட்டு எடுத்தீங்கன்னா தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இது மாதிரி ஒரு சின்ன கரண்டி வச்சு எடுத்து விட்டுக்கோங்க. ஆற முன்னாடி எடுத்தீங்கன்னா பிஞ்சு போயிடும். அது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா இதை எடுத்துக்கோங்க. ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா மொறு மொறுன்னு க்ரன்ச்சியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சாக்லேட் Cookies recipe உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதை செய்கிறதுக்கு ஓவன் வேண்டாம், முட்டை வேண்டாம், மைதா மாவு வேண்டாம், கோதுமை மாவுலேயே நல்லா மொறு மொறுன்னு சாக்லேட் குக்கீஸ் செய்யலாம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த க்ரன்ச்சியான சாக்லேட் Cookies ரெசிபிஸ் உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.